ஹல்லேலூயா. கர்த்தரும் உலக ரட்சிகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் உங்களை யாவரையும் இந்த அருமையான புதிய ஆண்டிலே முதல் மாதம் 2ஆம் தேதியிலே உங்களை யாவரையும் வாழ்த்தி வரவேற்கிறேன். பிரியமானவர்கள், சௌக்கியமாக இருக்கிறீங்களா? ஆண்டவர் இந்த நாளிலே நாம் சந்தித்துக் கொள்ளும்படியாக கிருபை செய்திருக்கிறார். கிருபை செய்த தேவனுக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறேன். நீங்களும் நன்றி செலுத்துங்க. ஆண்டவர் இந்த வருஷத்திலே வாக்கு கொடுத்திருக்கிறார், நமக்கு ஒரு நிறைவான ஆண்டு என்று சொல்லி. மெய்யாகவே நம்முடைய குறைகள் எல்லாம் ஒழிந்து போகும், துக்கம் ஒழிந்து போகும், பாடுகள் ஒழிந்து போகும், நம்முடைய பிரியாசங்களில் இருந்த தோல்விகள் ஒழிந்து போகும், எல்லா வறுமையும் ஒழிந்து போகும், எல்லா கஷ்ட நஷ்டங்கள் எல்லாம் ஒழிந்து போகும். அல்லேலூயா. தேவனால் கூடாதது ஒன்றுமில்லை. இன்றைக்கும் என் அன்பு தேவ பிள்ளையே, ஆண்டவர் நம்மோடு கூட பேசுகிற காரியம் 2 நாளாகமின் புஸ்தகம் 15வது அதிகாரம் 7வது வசனம். நீங்களோ உங்கள் கைகளை நெகிழ விடாமல் திடன் கொள்ளுங்கள், உங்கள் கிரியைகளுக்கு பலன் உண்டு என்றான். அல்லேலூயா. தேவ சமூகத்துக்குள்ளா நீங்களோ உங்களுடைய கரங்களை நெகிழ விடாதிருங்கள். சோர்ந்து போக வேண்டாம், பலனற்று போக வேண்டாம். போங்க பாஸ்டர், போன வருஷமெல்லாம் உழைச்சி கிடந்தேன், இந்த வருஷமும் அப்படி தான் நான் உழைக்கணும் அப்படின்னு புலம்பிக்கிட்டு இருக்கலாம், யோசித்து கொண்டிருக்கலாம். ஆனால் போன வருஷமெல்லாம் உழைத்த உழைப்புக்கு உனக்கு பலன் இல்லாமல் இருக்கலாம். ஆனால் இந்த வருஷத்தில் நீ உழைக்கிற உழைப்பு, நீ எடுக்கிற முயற்சி, நீ ஓடுகிற ஓட்டம் எல்லாவற்றுக்கும் கர்த்தர் பலனை கொடுக்கிறேன் என்று சொல்லுகிறார். அது மிகுந்த பலனாய் இருக்கும் என்று சொல்லுகிறார். ஆகையால் சோர்ந்து போக வேண்டாம், பலனற்று போக வேண்டாம், எந்த விதத்திலும் சோர்ந்து போய் வீட்டிலே முடங்கிவிட வேண்டாம். உங்கள் கைகளை நெகிழ விடாதிருங்கள். தேவனாகிய கர்த்தருடைய கிரியைகளாய் இருக்கிற நம்மை ஆண்டவர் ஒரு நாளும் நெகிழ விடவே மாட்டார். ஆகையால் நாம் செய்ய வேண்டிய காரியங்களை செய்து கொண்டே இருப்போம், ஓட வேண்டிய காரியத்திலே ஓடிக்கொண்டே இருப்போம். நாம் செய்கிற காரியங்களிலே தேவனாகிய கர்த்தர் நாம் ஓடத்தக்கதாய் செய்யத்தக்கதான பலனை கர்த்தர் கொடுத்து நம்முடைய கிரியைகளுக்கும் அல்லேலூயா ஓடுவதற்கு பலனை கொடுத்து, அல்லேலூயா, நம்ம கிரியைகளுக்கு நல்ல பலனையும் கொடுத்து ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்து நடத்த இயேசு போதுமானவராய் இருக்கிறார். பலன் இல்லாமல் இருக்கிறியா? குன்றி கூனி போய் இருக்கிறியா? உனக்கு பலனை தருகிறார். உன் கிரியைகளை கர்த்தர் பார்க்கும்படியாக, உன் வேலைகளை பார்க்கும்படியாக, நீ எடுக்கிற காரியங்களிலே ஜெயம் உனக்கு உண்டாகும்படியாக தேவனாகிய கர்த்தர் உனக்கு பலனை கொடுக்கிறார். அந்த பலனோடு, தேவ பலனோடு நீ ஓடும்போது கர்த்தர் உன் கிரியைகளை பார்த்து மிகுந்த பலனை கொடுப்பார். நீ உழைக்கிற உழைப்புக்கு உனக்கு ஊதியம் வரும், ஆதாயம் வரும், லாபம் வரும். நஷ்டம் இனி ஒருபோதும் ஒரு காலமும் வருவது கிடையாது. நீ லாபகரமாய் ஆண்டவருடைய நாமத்தினாலே ஜெயத்தோடு கூட வாழ்வாய். கர்த்தர் பெரியவர், பெரிய காரியத்தை செய்வார். செபிப்போமா? மகா இரக்கமும் கிருபை நிறைந்தவைகள் எல்லாம் ஆண்டவரை நன்றியோடு துதிக்கிறோம். ஆண்டவரே, நாங்கள் சோர்ந்து போய் விடாதபடிக்கு தொடர்ந்து எங்களுடைய காரியங்களில் ஓட, எங்கள் கிரியைகளுக்கு ஆண்டவரே நல்ல பலன் கிடைக்க, எங்களுக்கு நல்ல உம்முடைய பலனால் ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரம் எங்களை இடைக்கட்டும்படியா ஜெபிக்கிறேன். எங்களோடு கூட பேசின வார்த்தைகளுக்காக ஸ்தோத்திரம். இந்த நாளில் கூட பிறந்த நாள் திருமணம் கொண்டாட ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன். பிதா குமார் பரிசுத்த ஆவியின் நாமத்தில் நான் வாழ்த்தி ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன். உம்முடைய ஆசீர்வாதத்தின் கரம் கூட இருக்கட்டும் சுவாமி. இதோ ஒவ்வொரு ஊழியர்களுக்காக சபை மக்களுக்காக ஜெபிக்கிறேன். ஒவ்வொருக்கும் மிகுந்த பலனை கர்த்தர் கொடுத்து வழிநடத்த இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஒப்பு கொடுத்து அர்ப்பணித்து ஜெபிக்கிறேன் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். அல்லேலூயா. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.